வணக்கம், உங்கள் கோல்டு பேலஸ் கோல்டன் டைமண்ட்ஸ்ல இருந்து யாசரர் பேசுறேங்க. நம்ம இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருக்கிறது இப்ப வெள்ளி செக்ஷன்ல இருக்கோம். இந்த வெள்ளி கடல்ல நம்ம எத்தனையோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஆனா நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க வந்திருக்கோம்னு பாத்துட்டீங்கன்னா, Rings, மேஜிக் நெக்லஸ் கொண்டு வந்திருக்காங்க. பேங்கிள்ஸ் லைட் வெயிட்ல, சில்வர் Rings எல்லாம் வந்து ரொம்ப சீப் பிரைஸ்லனா குறைந்த விலையில எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா 450 அந்த பிரைஸ்ல. பிரேஸ்லெட் பாத்தீங்கன்னா 800, பேங்கிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தௌசண்ட்ஸ். அது போக மேஜிக் நெக்லஸ்லாம் வந்து ரொம்ப ஒரு 1000 இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வாங்க எல்லா கலெக்ஷன்ஸையும் பார்த்துடலாம். 2.5 கிராமுக்கு தாலி கொடி, அதை தான் நான் உங்க முன்னாடி வச்சிருக்கேன். 2 கிராம்ல ஸ்டார்ட் ஆகுது. 2 பவுன் 3 பவுன்ல இருந்து ரெட்டை வடை செயின்ஸ் பண்றோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சில்வர் Rings இப்போ நான் கையில வச்சிருக்கேன். எல்லாமே வந்து 500 600 அந்த மாதிரி ஒரு நார்மல் பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகிற Rings கலெக்ஷன் தான். இதெல்லாம் வந்து கொரியர்லயும் நீங்க வாங்கலாம். ஏன்னா சில்வர் நம்ம கொரியர்ல பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுல வந்து ஹார்ட்ல வந்து கோல்டு அண்ட் ரோடியம் வச்ச மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரு 3500 கலெக்ஷன்ஸ் Ringsல மட்டும் நம்ம வச்சிருக்கோம். அது என்னால சொல்லவே முடியல. அதுல இருக்க ஒரு சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கிறது. பாருங்க, இதுல வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஆனா இப்போ அன்பாக்சிங் வந்திருக்க கலெக்ஷன் நம்ம காமிச்சாகணும்ல, அதுக்கான ஒரு வீடியோ தான். சில்வர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இருக்கான்னு. நம்ம எல்லாமே பண்றோங்க. கோல்டு, சில்வர், டைமண்ட் எல்லாமே பண்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்று பேபி ரிங்ஸுக்கெல்லாம் பாருங்க, ஒரு ஃபேன்சியா பண்ணியிருக்காங்க. ரிங்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ராசிக்கல் Rings ஒரு அந்த மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ல ஒரு ராசிக்கல் Rings மாதிரி ஆர்டர் பேர்ல கஸ்டமைஸ் எல்லாமே நம்ம பண்ணி தரோம். அதனால ரிங்ஸ்ல நான் சொல்லவே வேணாம். கப்புள் ரிங்ஸ் இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கப்புள் ரிங்ஸ்ல பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே கப்புள் Rings தான். நீங்க ஒரு பேரே வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 900 அந்த மாதிரி தான் வரும். இதோட அப்ராக்சிமேட் பிரைஸ் சொல்றேன் நான். இதுல வெரைட்டிஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க நம்ம கோல்டு பேலஸ் கோல்டன் டைமண்ட்ஸ்ல. உங்களுக்கு வெள்ளிக்குனே தனியா ஷோரூம் வச்சிருக்கோம் நம்ம. அப்போ நீங்க நினைச்சு பாருங்க வெள்ளியில எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கப்புள் ரிங்ல ஒரு சாம்பிள் கலெக்ஷன் தான். வெரைட்டிஸ் எல்லாமே 92.5 குவாலிட்டியில கொடுக்குறோம். கொலுசு பேபி கொலுசுல இருந்து பெரியவங்க கொலுசு வரைக்கும் இருக்கு. ஒரு 2500ல இருந்து கொலுசு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு கீழே பாருங்களேன், இதுல வந்து எல்லாமே நெக்லஸ் டிசைன்ஸ்ல பாருங்க ஒரு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே நானே இது வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேஜிக் நெக்லஸ்ன்னு சொல்லி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது பாருங்களேன், ஒரு பார்வைக்கு அவ்வளோ அழகாக அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஹார்ட் மாதிரி மாறிக்குது. இப்படி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே மேக்னெட் மாதிரி அவ்வளோதாங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, பார்க்கறக்கே பிடிக்குது. அந்த மாதிரி ஒரு நெக்லஸ் தான் இது. வந்து ஒரு யாருமே இது வரைக்கும் போடாத ஒரு கலெக்ஷனு. இதையெல்லாம் நானும் இப்போ தான் பார்க்குறேன். இதெல்லாம் பாருங்க, அப்படியே அட்டாச்சு ஒரு ஃப்ளவர் டிசைனாக மாறிடுது. இதுலேயும் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க நம்ம கோல்டு பேலஸ் கோல்டன் டைமண்ட்ஸில். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் மூவபிளாக மாறிக்குது. இது அந்த ஹார்ட்டு அப்படியே வந்து அட்டாச்சடாக மாறிக்குது. ஃபுல்லாக மேக்னெட் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஹார்ட் டிசைன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு ஹார்ட்டு, அதில் வந்து இன்சியல்ஸ் வச்ச மாதிரி யாருக்கா கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வர வேண்டிய இடம் நம்ம கோல்டு பேலஸ் தாங்க. ஏன்னா வந்து நீங்கள் எல்லா ப்ரைஸ்லையும் நீங்கள் எடுக்கலாம். இதுதான் ப்ரைஸ் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் ஒரு 400 இருந்தாவே நீங்கள் நம்ம கடைக்கு ஏறி வரலாம். அதுதான் நம்ம ஒரு கடையோட ஒரு ஸ்பெஷலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்டில் வந்து மூவபிள் இன்சியல் போட்டு வச்சிருக்காங்க. இதில் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. என்னால் காமிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன்ஸு, ஒரு ஹார்ட் டிசைன்ஸில் ஒரு இதில் வந்து ஹெச் என் இந்த மாதிரி இன்சியல்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து இன்சியல்ஸில் ஹார்ட்டில் வந்து ஹெச் டிசைன்ஸ் போட்டு இன்சியல் வச்சு கொடுத்துருக்காங்க. என் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்சியல்ஸு. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன ஸ்பெஷல்னா ரொம்ப பெண்டன்ட் பெருசாகவும் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஃபிஷ் டாலர்ஸில் ஒரு உறுதியான செயின்ஸில் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஹாட் டாலரு, இல்லை என்ன டாலர்ஸ்னே தெரியலைங்க, அந்த அளவுக்கான ஒரு டிசைன் இது எல்லாமே. இது பாருங்க, ஒரு இதுல ரொம்ப பிரைஸ் ரொம்ப கம்மியாக தான் வரும் இதெல்லாம். இதுல பாருங்க, ஒன்றும் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ்ல இருக்கு. எல்லாம் செயினோட அட்டாச்மெண்ட் பண்ணி வர ஒரு டாலர் தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபிஷ் டாலர்ஸ் இருக்கு. அதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு கலர்ஸ் எல்லாம் வந்து நிறைய கலர்ஸ் வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெட்டு, பிங்க்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. எல்லாம் மூவபிள் டாலர்ஸ் தான். இதுல வந்து வேற டாலர்ஸ் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இது எல்லாமே இருக்குங்க. ஒரு பார்ட்டி வேறு அந்த மாதிரி ஒரு சிம்பிளா இதை வந்து கோல்டு டிபெண்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்க கோல்டு கோட்டிங்கும் போட்டு நீங்க வாங்கிக்கலாம் நம்ம கோல்டு பேலஸ்ல. மேக்ஸிமம் எங்கேயுமே யாருமே அந்த மாதிரி பண்றது கிடையாது. ஆனா நம்ம பண்ணி கொடுக்குறோம். Rings வெரைட்டிஸும் பார்த்துருப்பீங்க. இன்னும் வெரைட்டிஸ் வேணும்னா இதுல பாருங்க, டாலர்ஸ் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து டாலர் சுத்திக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவ்வளோ கலெக்ட் எல்லாமே இப்போ அன்பாக்சிங்ல வந்து ஒரு லோயஸ்ட் பிரைஸ்ல வர ஒரு டாலர்ஸ் கலெக்ஷன் தான். ஒரு எல்லாம் 92.5ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு. ஃப்ளவர் நீங்க எதிர்பார்க்கறதை விட ஒரு டிசைன்ஸே நீங்கள் சொல்கிறது நீங்கள் கஸ்டமைஸே நீங்கள் பண்ண வேணாம், அந்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்ம கடையில். பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிசைன்ஸு, ஒரு ஃப்ளவரு, இதெல்லாம் பாருங்கள். ஒவ்வொன்று ஒவ்வொரு வெரைட்டிஸில் நம்ம கடையில் இருக்கும். எல்லாமே ஒரு 600 650 அந்த மாதிரி ப்ரைஸில் ஒரு ஸ்டார்ட் ஆகிற ஒரு கலெக்ஷன் தாங்க இது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பேங்கிள்ஸை குமிச்சு வச்சிருக்காங்க. பேங்கிள்ஸில் வந்து பேபி பேங்கிள்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு 1500 ஒரு 2000 எல்லா ப்ரைஸில் அவைலபிளாக இருக்கு. இதில் நானே இப்போ தான் பார்க்குறேன், அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இது எல்லாமே. ஒரு முத்துல அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸு, ஹார்ட் டிசைன்ஸ் அதுலேயே வச்சிருக்காங்க. ஒரு ஹார்ட் டிசைன்ஸை வச்சிருக்காங்க. பேங்கிள்ஸ் பாருங்க, பேபி பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கு. அதில் வந்து அட்ஜஸ்டபிள் எனாமல்லாம் வச்சிருக்காங்க. கட்டிங் பேங்கிள்ஸும்பாங்க, அந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு பாருங்க பேபி பேங்கிள்ஸ் எல்லாமே. எல்லாமே இப்போ வந்திருக்க ஒரு அன்பாக்சிங்ல வந்திருக்க வெரைட்டிஸ் தான். இது போக நீங்க ஒண்ணு நிறைய நீங்க வந்து கடைக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம். இதுல பெரியவங்க பேங்கிள்ஸ் எல்லாமே 3000 2500 2500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே வந்து கோல்டு டிபெட் பண்ணி போட்டீங்கன்னா கோல்டுக்கு இதுக்குமே வித்தியாசம் தெரியாத அளவுக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அந்த மாதிரி வெரைட்டிஸ் தாங்க நம்ம கடையில் இருக்கு. நிறைய பேர் வந்து யானை முகம் வச்சு ஒரு காப்புலா கொடுங்க அந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் எதிர்பார்த்து நிறைய பக்கம் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால அந்த டிசைன்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இருக்கிறதுலே லைட் வெயிட்ல வந்து காப்புங்க. நீங்க ரொம்ப காக்க காக்க காப்பும்பாங்க, இல்ல பேங்கிள்ஸாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸாக இருக்கு பாருங்க, ரொம்ப உறுதியா இருக்கு இது எல்லாமே. இதுல ரொம்ப பிரைஸ் கம்மியில நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நல்ல வெள்ளியும் நம்ம கொடுக்குறோம். உலகத்தரமா இந்த வெள்ளி மட்டும் தான் நம்ம பண்றோம். நீங்க எந்த வெள்ளி எடுத்தீங்கனாலும் நம்ம கடை சீலோடு இருக்கும். இதுல பாருங்க, பிளைன் காப்பு இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஒரு காப்பு கலெக்ஷன் சொல்லுவேன். ஏன்னா வந்து பிளைனா நிறைய பேர் விரும்புறாங்க, இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதை வந்து கட் பண்ணி போடுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இதுல. இதுலயும் வந்து டிசைன்ஸ் எனக்கு பேங்கிள்ஸ்ல வேணும்னா அதுவும் நான் பண்ணி கொடுக்குறேன். இதெல்லாம் பாருங்க, இது பெரியவங்களுக்கான ஒரு பேங்கிள்ஸ். அதுலயும் பாருங்க வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க வேற லெவல்ல இருக்கு. நானே இப்பதான் பாக்குறேன். இதெல்லாம் சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. ஆனா எப்படி சொல்றேனே தெரியல, இது வரைக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணது கிடையாது. நீங்க ஆன்லைன்ல வாங்கிக்கோங்க, ஏன்னா பீசஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு. ஆனா நிறைய இருக்கு. ஆனா வந்து பீசஸ் வந்து டைரக்டா வர கஸ்டமருக்கே கரெக்டா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஒரு ட்ரெடிஷ்னலா விரும்புறவங்க எல்லாத்துக்குமே இந்த பேங்கிள்ஸ் கண்டிப்பா பிடிக்கும். எல்லாமே வந்து மைக்ரோ ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. ஒரு 2 பேங்கிள்ஸ் இல்ல சிங்கிள் பீஸாவும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் நம்ம எங்கேயுமே பண்ணி கொடுக்க மாட்டாங்க, ஆனா நம்ம பண்ணி கொடுக்குறோம். கோல்டு டிபெட் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும், அதுவும் நாங்க பண்ணி கொடுக்குறோம். ஒரு 2 days 1 days time வேணும் கண்டிப்பா. இதெல்லாம் பாருங்க, பிரேஸ்லெட்ஸ் நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து ஒரு 1000லேருந்தே நீங்கள் வந்து பிரேஸ்லெட்ஸ் எடுக்கலாம். அதுக்கான ஒரு சாம்பிள் டிசைன்ஸ் தான் பாருங்க. டெல்லி செயின்ஸு, சச்சின், சேவாக்கு எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. எல்லாமே கம்மி ப்ரைஸில் ஒரு நல்ல குவாலிட்டி நீங்கள் எடுக்கலாம்னா நீங்கள் வர வேண்டிய இடம் கோல்டு பேலஸ் தான் சொல்லுவேன். ரொம்ப எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக லைட் வெயிட்டில் நீங்கள் எடுக்கலாம். வெள்ளியும் சரி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது எல்லாமே இதில் ஒன்றும் வெரைட்டிஸ் வேணால் ஒன்று இருக்குது நம்ம கடையில் பாருங்க. இதில் ஒன்று வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. எல்லா வெயிட்டும் இருக்குங்க. நீங்கள் ஒரு 60 கிராம் 70 கிராம் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சச்சின், சேவாக்கு, கதம்பம் இந்த மாதிரி வெரைட்டிஸில் இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ அன்பாக்சிங் வந்தது ஒன்று தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பேபிக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பேபிக்கும் நம்ம இருக்கு பாருங்க நம்ம கடையில். இதெல்லாம் வந்து பேபிக்கெல்லாம் நிறைய பக்கம் கலெக்ஷன்ஸ் இருக்காது. ஆனால் இதில் ஒன்றும் வெரைட்டிஸ் நாங்கள் வச்சிருக்கோம். அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அனிமேஷன் சிம்பிள் போட்டு அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அனிமேஷன் வச்சு நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்கன்னா, அதுக்கான ஒரு பிரேஸ்லெட் கலெக்ஷன் தான். சோட்டா பீம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சிம்பிள் போட்டு இதெல்லாம் குழந்தைகளுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஆனா நிறைய பக்கம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கேயுமே இருக்கிறது இல்லைன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் பாருங்க, இதுலயும் வெரைட்டிஸ் பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் எல்லாமே பேபிக்கு போட்டாவே வந்து கையில இருந்தாவே பார்க்கணும் போல இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் பாருங்க. வந்துகிட்டே இருக்கு டிசைன்ஸு எல்லாமே லைட் வெயிட். இதுலயும் ஓம் போட்டுலாம் இருக்கு பாருங்க. கோல்டு பேலஸ்ல செயின்ஸும் இருக்கு, பேபி செயின்ஸும். அதையும் நான் உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன். இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே ஒரு பேபி செயின்ஸ் தான். எல்லாமே வந்து ஒரு 1500 அந்த மாதிரி பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுல வந்து வெரைட்டிஸ் இப்போ வந்திருக்கு அன்பாக்சிங். ஆனா இதுலயும் நிறைய வெரைட்டிஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா ஒரு லேடிஸ்க்கான ஒரு டிசைன், பாக்ஸ் டிசைன்ஸ் பிரேஸ்லெட் ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு பாருங்க. ஒரு கொலுசுல வர டிசைன்ஸ் அப்படியே வந்து பிரேஸ்லெட்ல பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சரிங்க, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்குள்ளே போனீங்கன்னாவே இதில் வந்து கோல்டு பேலஸ் அவினாசிங்கிறது வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணீங்கன்னாவே வந்து நம்ம சேனலோட வந்து ஏகப்பட்ட வீடியோஸ், நூற்றுக்கணக்கான வீடியோஸ் இருக்கும். இதில் வந்து சப்ஸ்கிரைபுங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளோட டெய்லி அப்டேட்டோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் வரும். இதில் போய் பெல் ஐக்கான் இருக்கும். இதில் வந்து ஆல் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான வீடியோஸ் வந்து டெய்லி அப்டேட் ஆகிட்டே தாங்க இருக்கும். இதை சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு நிறைய வந்து கிஃப்ட் வவுச்சர் நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம், கிஃப்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டே தான் இருக்கும். அதனால வந்து நீங்க வந்து மறந்துடவே வேணாம். இதுல வந்து வீடியோஸ்குள்ள போனீங்கன்னாவே கிளிக் கொடுத்தீங்கன்னாவே வீடியோஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் நிறைய வீடியோஸ் இருக்கு பாருங்க. டெய்லி அப்டேட் ஆன வீடியோஸ் நிறைய கொடுத்துட்டே தான் இருக்கும். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா வந்து ஷேருங்கிற ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் ஷேர் கொடுத்து வாட்ஸ்அப்போ இன்ஸ்டாகிராமோ யாருக்கு நீங்கள் ஃபேஸ்புக் யாருக்கு நீங்கள் ஷேர் பண்ண விரும்புறீங்களோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஏன்னா வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க இங்கே லோக்கலில், நீங்கள் வந்து வெளியூராக இருக்கலாம். அதனால வந்து இதை வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான பொருளை அவங்க இங்கிருந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து திருப்பூர் லாங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம கடைக்கு வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி அனுப்பிச்சுட்றாங்க. அவங்கள வந்து அவங்க பார்க்க வராங்க, கண்டிப்பாக ஒரு பொருளாவது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு போகிறாங்க. ஹாப்பி எனக்கு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுத்துட்ருக்கோம். நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது போகிற டெய்லி அப்டேட் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன் உங்களுக்கு.
எனக்கு நம்ம இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம ஒரு வெள்ளியில கொடுத்துருக்கோம். இதை விட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த ப்ராடக்ட்ல எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. ஆன்லைன்ல ரீப்ளை வர கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா நீங்க டேரக்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஆன்லைன்ல கொஞ்சம் டிலே ஆகும். எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டே தான் இருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட் எதா இருந்தாலும் நீங்க கால் பண்ணி கேட்கலாம். எல்லா நாளும் கடை இருக்கு, அதையும் நான் இந்த வீடியோல மென்ஷன் பண்றேன். ரொம்ப லாங்ல இருந்து வரீங்க அப்படின்னா நீங்க வந்து இங்க ஸ்டே பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி எல்லாம் அவைலபிளா இருக்கு நம்ம கடையில. ஒன்னும் புது விதமான வீடியோல புது டிசைன்ல கண்டிப்பா நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கடையோட அட்ரஸ் மறுபடியும் சொல்றேன். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர்ல இருந்து 10 கிலோமீட்டர்ல அவினாசி, அவினாசி ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல சேவூர் ரோட்ல முதல் கடை நம்ம கடை தாங்க. எல்லாமே 916 hallmark product. அதே மாதிரி வெள்ளி இப்போ நான் காமிச்சது எல்லாமே 92.5 மட்டும் தான் நம்ம சேல் பண்றோம். கண்டிப்பா எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒண்ணு நாளைக்கு புது விதமான வீடியோல கண்டிப்பா புது டிசைன்.